சும்மானாக்கா மக்களே, என்ன மக்களே, பொங்கல் அதுமா நம்மள நார்மலா இருக்க விட மாட்டேங்காங்களே. பொங்கல் அதுமா யார் மேலே வன்மத்தை கக்க வேண்டாம், பொங்கல் அதுமா கொஞ்சம் ஜாலியா போலான்னு பார்த்தா வீட்டுக்குள்ள உட்காந்து இந்த குடும்பம் ரொம்பவே மட்டமா பேசிட்டு இருக்கு ப்ரோ. ஆஹ் இந்த நடிப்பு அரைக்கி வந்து ஏதாச்சும் பொய்களை பேச, அந்த அந்த பொய்களுக்கு புருஷன் சிங்கி தட்ட என்ன இலவு நடந்துட்டு இருக்கு ப்ரோ லைவ்ல. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, என்னால பொறுக்க முடியல, என்னால பொறுக்க முடியல. பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் நம்மெல்லாம் என்ன முட்டாளா? இல்ல தெரியாம கேக்குறேன், சேச்சி என்ன நினைச்சிட்டு இருக்கு? பார்த்துட்டு இருக்க நம்ம எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கோம். அது இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கு ப்ரோ. புருஷனு கூட உட்கார்ந்து அதுக்கு சிங்கி அடிச்சிட்டு இருக்காரு. நான் சொன்னேன் தெரியுமா, இந்த குடும்பமே ரொம்ப கொடூரமான பாக்டீரியா, பாக்டீரியா இல்ல கைஸ், இந்த குடும்பமே ரொம்ப கொடூரமான ஒரு வைரஸ் கைஸ். இந்த குடும்பம் பக்கத்துல யாருமே போயிடாதீங்க, சத்தியமா சொல்றேன். வாழ்நாள்ல இந்த குடும்பத்தை பார்த்தா ஓடிருங்க. கொரோனா வைரஸோட மோசமான வைரஸா எனக்கு ஃபீல் ஆகுறாங்க. ஏன்னா நேத்து அந்த பொண்ணை கெட்டி பிடிச்சி டிராமா போடுற மாதிரி போட்டுட்டு இன்னைக்கு காலையில உட்கார்ந்து ரிட்டர்ன் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க ப்ரோ, திரும்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இதுல பெரிய காமெடியான விஷயம் என்ன தெரியுமா, சேச்சி பணப்பெட்டி எடுக்கிற பிளான்ல தான் இருந்திருக்கு. ஆனா நம்ம கிட்டதான் சீன் போட்டிருக்கு. நம்ம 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 கூட சொன்னோம் தெரியுமா, என்ன சேச்சி பணப்பட்டி பக்கத்திலே வரமாட்டேங்குது, ஒரு மாதிரி தள்ளியே உட்கார்ந்துருக்கு, என்ன கதைன்னு பார்த்தா சேச்சி வேற லெவல்ல பிளான் போட்டு இருந்திருக்கு. சேச்சி வீட்டுக்குள்ள நீ எடுக்க போறியா, நீ எடுக்க போறியா, நீ எடுக்காத சரியா, நீ எடுக்காத சரியான்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் பேசி வச்சுட்டு இந்த பணப்பெட்டி போற வரத்துக்கு போட்டு கடைசியில பிக் பாஸே சொல்லுவார்ல பெட்டி எடுக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த டைம் எவ்வளவு அமௌண்ட் இருக்கோ அந்த அந்த அமௌண்ட் எடுத்துட்டு வெளியே வந்துடலாம்னு சொல்லி சேச்சி பிளான் பண்ணி இருந்திருக்கு. எவ்வளவு எவ்வளவு அழகான ஒரு பிளான் பாத்தீங்களா. இதுக்கு இடையில தான் நம்ம கானா வினோத் அவர்கள் எல்லாருக்கும் அல்வா கொடுத்துட்டு அந்த பதினெட்டு லட்சத்தை எடுத்துட்டு போயிட்டாப்ல. இப்ப அதை நினைச்சு உட்கார்ந்து சேச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கு. ஆனா நேத்து வீட்டுக்குள்ள வந்து என்ன சீன் போட்டுச்சு, அந்த பதினெட்டு லட்சத்தை அடி எடுத்துக்கலாம் அக்கான்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி பழம் பேசுறப்ப பேசினப்போ பதினெட்டு லட்சம் என்ன பதினெட்டு லட்சம், என் புருஷன் எனக்கு பதினெட்டு கோடி சம்பாதிச்சு தருவான்னு சொல்லிட்டு பயங்கரமா வாய் பேசி சீன் போட்டுச்சு. ஆனா நேத்துல இருந்தே பிரஜன் கிட்ட அந்த பணப்பெட்டியை நான் எடுத்திருந்திருக்கணும், ஆனா நான் எடுக்காத காரணம் Divya தான். எப்படியே பணப்பெட்டி எடுக்காத காரணம் திவ்யாவா? ஏம்மா உனக்கு கக்கா சரியா வரலன்னா கூட அதுக்கு Divya தான் காரணம்னு சொல்லுவ போல நீனே. எனக்கு புரியலங்க, அந்த சேச்சி என்னங்க பேசிட்டு இருக்கு. இது பணப்பெட்டி எடுக்க பிளான் போட்டுச்சான், ஆனா அந்த பணப்பெட்டியை எடுக்காம இருந்ததுக்கு காரணம் திவ்யாமா. Divya பண்ண ஒரு சில வேலைகள்னாலதான் அந்த பணப்பெட்டி எடுக்காம விட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த பணப்பெட்டி டாஸ்கே சாண்ட்ராவை அசிங்கப்படுத்த வச்ச ஒரு டாஸ்க் தானா. பாத்தீங்களா கைஸ் எப்படி போயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா நம்ம நிலைமை. எனக்கு என்னமோ இத இந்த இந்த அம்மா வந்து Prajan அவர்கள் நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து கொஞ்சம் ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அப்ப பிரஜனுக்கும் அந்த நோய் தொத்துது. அப்ப பிரஜனும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது பிரஜனுக்கும் அந்த நோய் ஒரு மாதிரி தொத்தி பிரஜனும் ஒரு மாதிரி ஆன்னு சிங்கி தட்ட ஆரம்பிக்கிறாப்ல. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் ரெண்டு பேரும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு முத்திட்டு போயிட்டு இருக்கு ப்ரோ.
ஏன்னா அந்த அளவுக்கு முத்திட்டு போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம அம்மையாரை பொறுத்தவரைக்கும் யாரு, நம்ம சேச்சியை பொறுத்தவரைக்கு என்ன வேணா மாத்தி பேசலாம், வெளியே இருக்க மக்கள் நம்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு காலையில உட்காந்து ஏகப்பட்ட விஷயத்த மாத்தி பேசிட்டு இருக்கு. என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோவை இன்னொரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் கைஸ், பொங்கல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? சிறப்பா போயிட்டு இருக்கா? எனக்குலாம் ரொம்ப சிறப்பு கைஸ். ஏன்னா நான் முழிச்சதே இப்பதான். அலாரம் வச்சது எட்டே முக்கா, ஆனா முழிச்சது என்னப்பா பத்தே முக்கா. விலகுன மாதிரிதான் கைஸ், விலகுன மாதிரிதான். இனிதான் கைஸ் நானே பொங்கல் கொண்டாடணும். பாப்போம் எப்படி போகுதுன்னு தெரியல. நல்லா போங்க கைஸ். ஆனா உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கைஸ். பொங்கல் நல்லபடியா கொண்டாடுங்க, சேஃபா கொண்டாடுங்க, குடும்பத்தோட கொண்டாடுங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நீங்க வந்து நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அதாவது ரொம்ப ஹாப்பியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா பிக் பாஸ் பக்கம் போயிடாதீங்க. ஏன்னா அங்க ஒரு சேச்சி சுத்திட்டு இருக்கு, ஓகேவா? அது ஒரு மாதிரிப்பட்ட வன்மத்துல சுத்திட்டு இருக்கு. அது நீங்க லைவ் பாத்தீங்கன்னா கடுப்பாய் சிஸ்டத்துல அடிச்சு உடைச்சிருவீங்க டிவி எல்லாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் உங்களோட மென்டல் பீஸ்க்கு பிக் பாஸ் பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு எனக்கு தோணுது, ஓகேவா? சரி, ஓகே. சேச்சி அண்ட் பிரஜன் ரெண்டு பேரும் உட்காந்து காலைல என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, நம்ம சேச்சி சொல்லுது, நான் அந்த பணப்பெட்டி எடுத்திருப்பேன்டா, நான் பணப்பெட்டி எடுக்கிற பிளான்ல தான் இருந்தேன். ஆனா அந்த Divya ஒரு பாட்டு பாடினாடா, அது சத்தியமா சொல்றேன்டா, அது எனக்கு தான்டா, அந்த பாட்டை எனக்கு தான் பாடினா, அது எனக்கு ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிடுச்சுடா, என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி இருந்துச்சுடா அப்படிங்குது. அப்ப என்ன பாட்டுன்னு பார்த்தா, நல்ல வாயன் சம்பாதிச்சு நார வாயன் திங்குறான், கணக்கு போட தெரியாதவன் காசை வாரி இறைக்கிறான். இந்த பாட்டை நம்ம Divya பாடினாங்களாம். இந்த பாட்டு சாண்ட்ராக்காக தான் Divya பாடினாங்களாம். ஏங்க இதெல்லாம் எங்கங்க சொல்ல, இந்த அம்மையாருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீட்டுக்குள்ள யார் என்ன பாட்டு பாடினாலும் எனக்கு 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 தான் இந்த பாட்டு, எனக்கு தான் இந்த பாட்டுன்னு இந்த அம்மையார் எடுத்துக்குது ப்ரோ. இதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள எல்லாரும் சும்மா ஃபன்னா அந்த கிரேசி ஃப்ராக் சாங் ஏபிசிடின்னு பாடினப்போ என் குழந்தைகளை இது பண்றாங்க, என் குழந்தைகளை வச்சு பாட்டு பாடுறாங்கன்னு சொல்லி மெண்டல் மாதிரி பேசிச்சு. இன்னைக்கு அந்த நல்ல வாயம் சம்பாரிச்சு நார நார வாயம் திங்குறான் பாட்டு வந்து எனக்கு தான் Divya பாடினா, என்ன அசிங்கப்படுத்த அவ ட்ரை பண்ணா, நான் வந்து அந்த பணப்பட்டி எடுக்கணும்னு சொல்லி அவ யோசிச்சிருக்கா, அந்த பணப்பட்டியை நான் எடுக்கணும், அதுக்கப்புறம் அவ என்ன அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிருக்கா, அதனாலதான் அந்த பாட்டை பாடினான்னு சொல்லிட்டு மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. மெண்டலு ஐயா பிரச்சனை சொல்லிப்புட்டேன், வெளியே வந்ததுக்கு அப்புறம் நல்ல ஹாஸ்பிட்டல்ல தான் கூட்டு போ, அது ஏதோ மோசமா இருக்குன்னு நினைக்கிறேன், அது பாவம், அது தெரியல, அது அது நீ போனதுக்கு அப்புறம் டப்புன்னு ஏதாவது பாதிச்சுட்டா என்ன அளவோ தெரியல, ரொம்ப மோசமா இருக்கு. அது எல்லாத்தையுமே எனக்கு எனக்குன்னு ஒரு மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கு, அது சரி கிடையாது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நாளைக்கு உனக்கே பிரச்சனை வரலாம்ப்பா, ஏதோ தம்பி வந்து அண்ணன் மேல உள்ள பாசத்துல சொல்றேனே பிரச்சனை பார்த்து பண்ண, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அப்ப எப்ப அந்த பாட்டு Divya பாடினாங்கன்னு பார்த்தா, இந்த புலம்புற டாஸ்க் இருக்குல்ல, அப்ப அந்த புலம்புற டாஸ்க் அப்போ எல்லாருமே போயிட்டு பண பணத்தை தம்பா எல்லாருமே போயிட்டு பணத்தை வந்து சம்பாதிச்சுட்டு வந்துட்டு அவங்க வந்து இந்த பெட்டிக்குள்ள போட்டிருப்பாங்க. அப்ப நம்ம அவர் பேர் என்ன வினோத் மட்டும் புதுசா என்ன பண்ணிருப்பாருன்னா, வாங்க என்னோட பணத்தை நீங்களா போடுங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு போட்டிருப்பாரு. அப்ப அந்த இடத்துல நம்ம Divya என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இல்ல நான் வரல, நான் வந்து வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன், நான் வந்து ஜாலியா பாட்டு பாடி போடணும்னு சொல்லி பிளான் வச்சிருக்கேன், அதனால நீங்க போடுங்க, எனக்கு வந்து வேற ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பணத்தை போட போயிருக்க மாட்டாங்க. அப்புறம் அவங்க போயிட்டு ஒரு ஒரு லட்சத்தை சம்பாதிச்சுட்டு வந்துட்டு ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு அந்த பணத்தை கொடுத்து போட சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அப்படி போட சொல்லும் போது ஏதோ டைலாக் சொல்லி பாட்டு பாட சொல்லி போட சொல்லியிருப்பாங்க. எல்லார்ட்டையுமே பாட்டு பாட சொல்லியிருப்பாங்க. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, எல்லார்ட்டையுமே பாட்டு பாடு பாட்டு பாடு ஏதாச்சும் பாட்டு பாடிட்டு போடு, ஏதாவது டான்ஸ் ஆடிட்டு போடுன்னு சொல்லிட்டு இது பண்ணிருப்பாங்க. நம்ம தண்ணி பழம் கூட பாட்டு பாடியிருப்பாரு. அப்ப அங்க எங்கேயோ நம்ம Divya பாட்டு பாடியிருக்காங்க போல ப்ரோ. ஏங்க பணத்தை பத்தி பாடுற ஒரு நாலஞ்சு பாட்டுகள் இருக்கு, அதுல இதுவும் ஒரு பாட்டு. ஓகேவா? நல்ல வாயம் சம்பாரிச்சு நார வாய் திங்கிறது ஒரு ஒரு நார்மலா ஒரு பாட்டு தான். அது மட்டும் இல்லாம உண்மையாவே அது அங்க அதான் அங்க நடந்துச்சு. நீங்க எல்லாம் சம்பாதிச்சுன்னா யாரோ ஒருத்தர் கையில கொடுக்க போறீங்க. ஓகேவா? சொல்ல போனா நல்ல வேளை நம்ம வினோத் அவர்கள் அதிகமா அவர் தான் சம்பாதிச்சார், அவருமே அவரே எடுத்துட்டு போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது பணத்தை வச்சு பாடுற ஒரு பத்து பாட்டு இருக்கும்போது அதுல ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. அப்ப நார்மலா ஃபன்னா பாடுறாங்க. ஏன்னா இந்த பாட்டு ஒரு வைபான பாட்டு, பணத்து பணத்து பாட்டுல இது ஒரு வைபான பாட்டு. அப்ப அந்த பாட்டை பாடினதுக்கு அந்த அம்மையார் எப்படி எடுத்துக்குதுன்னா, அவ என்னதான் அசிங்கப்படுத்த பாடினா, அவ என்ன அசிங்கப்படுத்ததான் அந்த பாட்டை பாடினா, நான் அந்த பணப்பட்டி எடுக்கணும், அவளுக்கு வந்து அந்த பணப்பட்டி நான் எடுக்கணும், அதுக்காக அந்த பாட்டை பாடினா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் சொல்லு. ஆஹ் எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். அவ என்ன சொல்ல வரானா, அவங்க எல்லாம் நல்லவங்களாம், அவங்க எல்லாம் பணத்தை சம்பாதிச்சு சேர்க்கிறாங்களாம், அதுல நான் வந்து நாரவாயா, நான் வந்து கேவலமானவளா, நான் அந்த நான் வந்து அந்த பண பணத்தை எடுத்துட்டு போயிருவேனா, அப்படி அப்படி மீன் பண்ணி அவ பாடுறா, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு மெண்டல் மாதிரி பேசுது ப்ரோ. மெண்டல். ஏ அம்மா, இவள் தான் சொல்ல முடியும், உனக்கு லிமிட் தான் எல்லாம், நீ லிமிட் தாண்டி போயிட்டு இருக்கோ. நல்ல வேளை தொண்ணூத்தி மூணாம் நாள்ல நிக்கோ, சி நூத்தி மூணாம் நாள்ல நிக்கோ, நீ ரொம்ப லிமிட் தாண்டுது, ஏதோ முத்திச்சு நான் நினைக்கும். நீ என்னம்மா எல்லா பாட்டையும் உனக்கு எடுத்துக்கினே இருக்க? எனக்கு சத்தியமா தெரியலங்க, இது என்னங்க எல்லா பாட்டையும் அது அதுக்கே எடுத்துக்குது. ஆஹ் அதனாலதான் பணப்பட்டி எடுக்கல. அது மட்டும் இல்லாம அம்மையார் எவ்வளவு தெளிவா ஸ்கெட்ச் போட்டு அரோரா போயிட்டு அரோரா அரோராட்ட போயிட்டு பணப்பட்டி எடுக்காதன்னு சொல்லியிருக்கு. விக்கல் சுக்கரன் போய் கேட்டிருக்கு, பணப்பட்டி நீங்க எடுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப விக்கல் சுக்கரன் நான் எடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி விட்டுருக்கு. அப்புறம் சபரிட்ட கேட்டிருக்கு, அப்ப சபரி அவரும் எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் அம்மையார் என்ன முடிவுல இருந்திருக்காங்கன்னா, இவங்க யாருமே எடுக்க மாட்டாங்க, கானா வினோத்தை எடுக்க மாட்டாரு, அப்ப பெட்டி நமக்கு தான், கடைசி வரைக்கும் இருக்கட்டி, பெட்டியில பணம் ஏறட்டி, பெட்டியில பணம் ஏறி கடைசியில பிக் பாஸ் வந்து நான் பெட்டி எடுக்க போறேன்னு சொல்லி அதை அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பார்ல, அப்ப எவ்வளவு அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை தூக்கிட்டு ஓடிடலாம்னு சொல்லிட்டு இந்த அம்மையார் பிளான் போட்டு வச்சிருந்திருக்கு. ஆனா அதுக்குள்ள நம்ம கானா வினோத் அல்வா கொடுத்து தூக்கிட்டு போயிட்டாரு. இப்ப அதை நினைச்சு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கு, நான் எடுத்திருப்பேன், நான் எடுத்திருக்கணும்னு சொல்லிட்டு. அதுல பிரஜன் டென்ஷனா ஏதோ ஒன்று சொல்றாப்ல, நீ எடுத்திருக்கணும், யார் என்ன பேசினா உனக்கு என்ன, நீ எடுத்திருக்கணும்னு சொல்லிட்டு பிரஜன் சொல்றாப்ல. அது மட்டும் இல்லாம திரும்ப அந்த டாபிக்கை மாத்தி, நான் வந்து Divyaவை கேவலப்படுத்தவே இல்லை, Divyaவை அசிங்கப்படுத்தவே இல்லை, அவாதான் என்ன புரிஞ்சுக்கல சொல்லு பிரஜன், நான் வந்து ஒன் ஒன் உன் கூட வந்து நான் Divya சேர்த்து வச்சு பேசினா உன்னை அசிங்கப்படுத்துற மாதிரி தானே, ஆஹ் உன்னோட வாழ்க்கையை அசிங்கப்படுத்துற மாதிரி தானே, நான் அப்படி எப்படி பிரஜன் பேசுவேன், அப்படிலாம் பேசவே இல்லை. எம்மா எம்மா அண்ட புழுவி ஆகாச புழுவி, நீ நீ உட்கார்ந்து பேசினமா, என் புருஷனை வெளியே அனுப்பிட்டா, என் புருஷன் கூட சேர்ந்து சேர்ந்து கேம் ஆடி வெளியே அனுப்பிட்டா, என் புருஷன் வந்து திவ்யாவை நம்புனா, அவ வந்து ஒரு மாதிரி பழகி பழகி க்ளோஸா இருந்து அப்படியே கேம் அழிச்சு வெளியே அனுப்பிட்டான்னு சொல்லி நீ சொன்னமா, உன் வாயால சொன்ன. அதுக்கு உன் புருஷனும் வெளியே உட்காந்து முட்டு கொடுத்தான், அதுக்கு உன் புருஷனும் உட்காந்து முட்டு கொடுத்தான். குடும்பமா சேர்ந்து பொய் சொல்லாதீங்கம்மா, நல்லா இருக்காதுமா, அது பொங்கல் அதுமா குடும்பமா சேர்ந்து பொய் சொல்லாதீங்கம்மா, நல்லதுக்கே கிடையாது. சத்தியமா சொல்றேன், குடும்பமா சேர்ந்து இவ்வளவு கேவலமா பொய் சொல்லி ஒரு விஷயத்தை சம்பாதிக்க நினைச்சீங்கன்னா அது நல்லதே கிடையாது. அம்மையார் அப்படியே பல்ட்டி, நான் அப்படிலாம் பேசவே இல்லை, நான் எப்படி அப்படி பேசுவேன், அது மட்டும் இல்லாம நான் வியானா கிட்ட ரெஸ்ட் ரூம்ல போய் இந்த மாதிரிலாம் எதுவுமே பேசல, அவ பொய் சொல்றா ரெஃப்ரி, அவ பொய் சொல்றா அப்படின்னு முட்டின்னு இருக்கு ப்ரோ திரும்ப. அப்ப வியானா சொன்னது சொன்னது உனக்கு தெரியும்ல, வியானா இப்ப வீட்டுக்குள்ள பேசணும்னு தெரியும்ல, அப்ப நேத்து வந்தோடனே வியானாட்ட போய் கேட்டிருக்க வேண்டியது, நீ ஏன் கேட்கல? நேத்து நீ வியானாட்ட என்ன சொன்ன? நீ சொன்னதெல்லாம் நான் பார்த்தேன், எனக்கு பெருசா ஹர்ட் ஆகல, நான் எதுவும் பெருசா எடுத்துக்கல, சரி ஓகே நீ கியூட்டா இருக்க பாய் அப்படின்னு கை கொடுத்துட்டு தானே போன. அப்ப நீ அந்த இடத்துல கேட்டிருக்கணும்ல, ஏன் நீ ரம்யா கிட்ட போய் கேட்டல நான் அப்படி பேசலன்னு சொல்லிட்டு, ஏன் அமித்தை போய் கட்டி பிடிச்சி சமாளிக்க ட்ரை பண்ணல, எல்லார்ட்டையும் எல்லார்ட்டையும் உனக்கான பிரச்சனையை சமாளிச்சல்ல, ஏன் வியானாட்ட போய் சொல்ல வேண்டியது? வியானா நான் எப்போ உன்ட்ட ரெஸ்ட் ரூம்ல அப்படி பேசுறேன்னு சொல்லி கேட்க வேண்டியதுதானே, ஏன் கேட்கல? தயவு செய்து அம்மா சொல்றேன், பொய்களை மட்டும் பேசி பொழைக்க ட்ரை பண்ணாத, நல்லது கிடையாது. வாழ்க்கை வாழ்க்கை நக்கின்னு போயிரும், வாழ்க்கை நக்கின்னு போயிரும். பொய் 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 பூரா பொய். அதுல இன்னொரு முட்டு வேற. இங்க பாரு பிரஜன், உனக்கே தெரியும் நான் அவன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தேன்னு. நான் நான் முன்னாடிலாம் ஒரே கப்பில் காஃபி போட்டு உன்னை கொடுத்து நீங்க ரெண்டு பேரும் குடிங்கன்னு சொல்லுவேன். அப்படி இருந்தேன்னா எப்படி உங்க ரெண்டு பேரும் நான் தப்பா பேசுவேன்? அது எவ்வளவு தப்பா போயிரும், நான் அப்படி எப்படி பேசுவேன்? எம்மா நீ எல்லாத்தையும் பேசிட்டு மாத்த ட்ரை பண்ணாத. பொங்கல் அதுமா அமைதியா இருக்கணும்னு பார்த்துட்டு இருக்கேன். பொங்கல் அதுமா என்ன நோண்டாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அம்மையார் அப்படியே மாத்தி போட்டு எல்லா விஷயத்தையும் திருப்ப ட்ரை பண்ணுது. ஏ மெண்டல் சத்தம் காட்டாம கிடந்துரு பொங்கல் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் என்னத்தையாச்சும் வீட்டுக்கு பொங்க வைக்க ட்ரை பண்ண நினைச்சுக்கோ, ஜேசிபி எடுத்துட்டு இவிபிக்குள்ள வர வேண்டியிருக்கும், அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். மொத்தத்துல கேவலமா பேசிட்டு இருக்கிற உட்காந்து கேவலமா சமாளிக்குது. வேணாம் கைஸ், இந்த சேச்சியை அப்படியே விட்டுருவோங்க கைஸ். நீங்க வந்து பொங்கலை நல்லபடியா கொண்டாடுங்க. நானும் போய் குளிச்சுட்டு பொங்கலை தான் கொண்டாட போறேன். அடுத்த ப்ரொமோல பார்க்கலாம், ப்ரொமோஸ்க்கு மட்டும் பார்க்கலாம். நான் லைவ் பக்கம் போக வேண்டான்னு இருக்கேன். என்னை வந்து மென்டலி ஒரு மாதிரி அப்படி பண்ணுது கைஸ், அப்படி ஒரு மாதிரி இந்த பாதிக்குது, அதை தான் சொல்ல வந்தேன். சரி, அடுத்த வீட்டில் பார்க்கலாம் கைஸ். இந்த மெண்டல்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.